Ragavan, stay in the prizes.
Sir, வாடகைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனீங்க. அஞ்சு மணிக்கு மேலே ஆச்சுன்னா டபுள் சார்ஜ் ஆயிரும். சீக்கிரமாக அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்க.
அஞ்சு மணி தானே கொடுக்குறேன், கிளம்பு கிளம்பு.
என்னங்க ஆச்சு? ஏன் பிரேக் போட்டீங்க?
போலீஸ் நிற்கிறாங்க பாரு.
ஏன் நம்மகிட்ட எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு?
எல்லாமே இருக்கு, ஆனால் இன்சூரன்ஸ் தான் முடிஞ்சு போச்சு.
நீங்க வண்டி எடுங்க, நிப்பாட்டினா பாத்துக்கோ நம்ம. நீங்க அமைதியா இருங்க, நான் போய் பேசிக்கிறேன்.
ம் சரி.
ஐயோ என்னங்க சார்?
எங்கே போய்க்கிருக்கீங்க?
உங்கள்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் சார். எங்கிட்ட எல்லாமே கரெக்டாக இருக்கு, ஆனால் இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. இருபத்தாயிரம் ரூபா ஃபைனுன்னு சொன்னாங்க.
என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கு? நம்ம லிஃப்ட்டு தான் கேட்க வந்தோம். என்னமோ இன்சூரன்ஸ் இல்லை அது இல்லை சொல்லிக்கிருக்கு. என்னடா இது, இன்சூரன்ஸ் இல்லையா? அப்போ இருபத்தாயிரம் ரூபா ஃபைன் போட்டுற வேண்டியது, வேறு வழி இல்லை.
சார் சார் ப்ளீஸ் சார், என்கிட்ட ஐயாயிரம் ரூபா தான் சார் இருக்குது. இதை வாங்கிட்டு அப்படியே விட்டுருங்க சார்.
சரி சரி, அடுத்து பார்த்துக்குருவோம்.
அப்பாடா தப்பிச்சோம். இருபத்தையாயிரம் ரூபா ஃபைன் போடுவாங்கன்னு பயந்துட்டே இருந்தீங்களே, ஐயாயிரம் ரூபாயிலே முடிச்சுட்டேன். வரேன் சார்.
டெய்லி இந்த பக்கமே வாங்க. லூசு, நம்ம லிஃப்ட் கட்டுறதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு போகுது. நம்மளுக்கு லாபம் தான், விடுங்க போட்டு பார்ப்போம்.